அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி ஒன்றியம் தொடக்கப்பள்ளி புதுப்பட்டினம். அங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு பையன், இந்த ஸ்ரீ தர்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பையன், சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து நல்லா ரீச் ஆனிச்சு, வைரல் ஆனிச்சு.
மரத்தை வெட்டி என்னை சூடாக்கினாய், காடழித்து.
அதை பார்த்துட்டு நம்ம சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க இந்த கலிஃபோர்னியாலேருந்து ஒரு ஹானரேரியம் பண்ணி ஆகணும், இந்த பையனை பார்த்தே ஆகணும், நீ போய் நேரில் போய் பார்த்து அந்த பையனை ஹானர் பண்ண சொன்னாங்க. அதனால் அந்த பையனை பார்க்க வந்திருக்கேன். ஒரு விஷயம் பேசியிருந்தாப்புல ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர், டீச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து பேச வச்சுருக்காங்க. அந்த பையன் இப்போ பேசிக்காம பாப்புல. பேசு தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புதுப்பட்டினம் பள்ளியில் 5ஆம் வகுப்பு மாணவன் ஸ்ரீதர்சன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும் சுற்றுச்சூழல் காப்போம் என்ற தலைப்பை உங்க முன் பேச வந்துள்ளேன். நான் தான் உங்கள் அன்னை பூமி பேசுகிறேன். ஏய் மனிதா, உரக்க கூறுகிறேன், என் வேதனையை கேள். காடுகள், மலைகள், ஆறுகள், கடல்கள் போன்றவை என் இயற்கை படைப்புகளாகும். நான் பசுமையாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை தர முடியும். ஆனால் மனிதனே, உன்னால் எனது நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைகிறது. மரத்தை வெட்டி என்னை சூடாக்கினாய், காடழித்து களிப்புற்றாய், ரசாயனங்களை கலந்து மண் வளம் கெடுத்தாய், கழிநீர் கலந்து நீரையும் மாசுபடுத்தினாய், நெகிழிகளை எரித்து காற்றையும் மாசுபடுத்தினாய். பொறுமையின் சின்னமாம் பூமி என்பதாலே பல பாதகத்தையும் செய்தாய். உன் செயலை தாங்க முடியாமல் நானும் ஏதேதோ அவதாரம் எடுத்தேன். புயலாய், பூகம்பமாய், ஆழி பேரலையாய், வெள்ளமாய், வெப்பமாய், கடல் சீற்றமாய் எனவே நீயும் எதையும் பொருட்படுத்தாமல் உன் செயலை தொடங்கினாய். மனிதா, மனித வளம் செழிக்க, உன் சந்ததிகள் வாழ இனியாவது திருந்து மனித வளம் காக்க, இயற்கை வளம் பேணு, மரங்களை நடு. நான் மழையை பொழிகிறேன். நீர்நிலைகளை குப்பையை கொட்டாதே, நெகிழிகளை ஒழித்திடு, நிலத்தை மாசு செய்யாதே. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், உயிர் சூழலுள்ள ஒரே கோளும் நான் மட்டும்தான். என் வளங்களே உயிரினங்கள், வாழ வைக்கும் நான் இல்லையோ உயிரினங்கள் இல்லை, நீங்களும் இல்லை. எனவே அனைவரும் சூழலை காத்திருவோம். என்னை வாழ விடுங்கள், நீங்களும் வளமாக வாழுங்கள். நன்றி.
இந்த ஸ்கூல் உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த ஸ்கூலுக்கு எப்படி நீங்கள் வந்து?
ஆக்சுவலி இந்த பள்ளிக்கூடம் எங்களுக்கு எப்படின்னா, நாங்கள் NSS நாட்டு நலப்பணி திட்டம் முகாம் வருடத்தில் ஒரு 7 நாள் ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்துக்கு உண்டான எல்லா செயல்பாடுகளையும் வந்து கல்லூரி மாணவர்கள் வந்து கிராமத்திலேருந்து என்னென்ன பணிகள் செய்யணுமோ அந்த பணிகள் எல்லாம் எடுத்து செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இங்கே வந்தோம். அதன் அடிப்படையில் நாங்கள் 7 நாளும் இந்த முகாம் வந்து புதுப்பட்டினத்தில் நடத்தும் பொழுது இந்த பள்ளியை நாங்கள் தத்தெடுத்தோம். அப்போ இந்த பள்ளியை தத்தெடுக்கும் போது இந்த பள்ளி கார்டனு எல்லா விஷயங்களையும் பண்ணி கொடுத்தோம். அப்படி பண்ணும் பொழுது உண்மையிலே மாணவர்களுடைய நிறைய திறன்கள் மேற்கொண்டு வந்தது. ஸோ அவங்கள்ட்ட உள்ள தனித்திறன்களை ஒன்று ஒன்றா நாங்கள் கண்டறியும் போது டீச்சர்ஸ் நிறையா அவங்களுக்கு ட்ரைன் பண்ணி அவங்களுக்கு எப்படி பேசணும், எப்படி வந்து சுற்றுப்புற சூழல், நெகிழி எப்படி ஒழித்தல், போதை ஒழித்தல், படிப்பை எப்படியெல்லாம் ஸ்மார்ட் கல்வி எப்படி கற்றுக்கொள்வது, இது சம்மந்தமாக நிறையா டேலண்டாக இருக்காங்க. எந்த அளவுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளை விட ஒரு அதை விட மேலோங்கி நல்ல ஒரு டெக்னாலஜியில் யூஸ் பண்ணி இன்றைக்கி மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல திறனை அவங்க கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மென்மேலும் வளரணும். அது இல்லாமல் அரசு வந்து இந்த பள்ளி வளர்வதற்கும் இந்த ஆரம்ப பள்ளியிலிருந்து அவங்க உயர்கல்வி பெறுற வரைக்கும் எல்லா சலுகைகளும் அரசு கொடுக்குது. அதில் இந்த மாணவர்களுக்கு என்ன முழுமையாக சென்றடையுமோ அனைத்தையுமே இந்த டீச்சர்கள் தன்னெல்லாம் பார்க்காம முழுமையாக இருந்து அவங்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இங்கே வந்தோம். இந்த வகுப்பறைகளை ரெடி பண்ணி கொடுத்தாங்க மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், NSS மாணவர்கள். இந்த பாதையை அமைச்சு கொடுத்தாங்க, பின்னால் கார்டன் அமைச்சு கொடுத்தாங்க. அது இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலமான பள்ளிவாசலை சீர் செஞ்சு கொடுத்தாங்க. கோவில்களை வந்து ஒரு நாள் சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க ஃபுல்லாக. கடற்கரையை 2 நாள் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் ரிப்போர்ட்டும் வந்து அனுப்பிச்சிட்டோம். எங்களுடைய நோடல் ஆஃபீஸருக்கு அனுப்பிச்சிருக்கோம், தலைமைச் செயலருக்கு அனுப்பிச்சிருக்கோம். இது மாதிரி வருட வருடம் வந்து ஒவ்வொரு இடத்த தத்தெடுத்து மாணவர்கள் வந்து கல்லூரியில் எல்லா விஷயங்களும் கற்றுக்கொள்வதற்காக இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். நன்றி.
நன்றி.
டீச்சர் ஆனர் இருந்தாங்க சார், மேம் டீச்சர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். ஏன்னா இங்கே ஸ்போர்ட்ஸ் டே எல்லாம் அதனால்.
Good evening ma'am.
Good evening sir.
இது எந்த ஊர், எந்த ஸ்கூலு, தெளிவாக சொல்லுங்கள்.
இது Panchayat union primary school Pudupattinam.
Pudupattinam.
இந்த புதுப்பட்டினம் இந்த ஸ்கூலோட ஹெச்எம் நான்.
ஹெச்எம்மாக இருக்கீங்க.
ஆ
ஓகே, இது பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரியே தெரியலை, எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆ
இது என்ன ஸ்மார்ட் போர்டா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே ஸ்மார்ட் போர்டு வந்து இப்போது இளைய வருங்கால தலைமுறைகளுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உதவியாக இருக்குது
வருங்கால தலைமுறைகளுக்கு நம்மெல்லாம் படிக்கையில் நம்ம புஸ்தகத்தை மட்டுமே படித்து படித்து பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நேரடியாக அந்த பிள்ளைங்க பார்த்து ஒன்று ஒன்றையும் கற்றுக்கையில் அதுக்கு நம்மளே செய்யணும் அந்த ஒரு ஆர்வம் வருது. இந்த செயல்பாடு, இந்த பாடல் களம், இது மாதிரி 9 களங்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த ஸ்மார்ட் போர்டு. அதெல்லாம் அதுகளே செய்ய ஆரம்பிச்சிருது. அந்த திறன் அந்த திறனை வந்து முழுமையாக அதுக்கு போய் ரீச் ஆகுது.
ஸ்டூடெண்ட்ஸு?
இந்த ஸ்மார்ட் போர்டுனால ஒவ்வொரு திறனும் அந்த பிள்ளைங்களுக்கு அப்படியே போய் ரீச் ஆகுது.
ஓகே, இப்போ வந்து இப்போது மணற்கேணி இப்போது ஸ்மார்ட் போர்டில் வந்து இந்த கிளாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா ஆ
இந்த கிளாஸ் இதுதான் வந்து புக்கில் இருக்குமா?
ஆமாம்,
புக்கில் வந்து டெக்ஸ்ட்டாக இருக்கும், இதில் வந்து வீடியோவாக இருக்கும்.
டெஸ்ட்டாக இருக்கும், இதில் இதாக இருக்கும்.
இப்போ கடல் இருக்குது, நம்ம இந்த கடலை கிளிக் பண்ணி நம்ம ப்ளே பண்ணோன்னா அதில் உள்ளது வந்து அப்படியே விஷுவலாக வருமா?
ஆ ஆ விஷுவல் ஆகும், அப்படியே வரும்.
அப்படியே
ஆ கதை மாரி சொல்லுவாங்க.
இதை பார்த்து நம்ம இதை பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து இது தெரிஞ்சிடும்.
ம்
ரொம்ப டச்சு நல்லா இருக்குது, ஏசரில் கொடுத்துருக்காங்க.
ஆ
அதை நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்து கற்றுக்கலாம்.
பார்த்துக்கலாம். இப்போ வந்து அதுலேயே மணற்கேணி ஃபீச்சர் ரெடி அப்படின்னு ஒரு இது கொண்டுகிட்டு வந்திருக்காங்க.
ம் ம்
இப்போ அதை வந்து நாங்கள் போட்டு காமிச்சோன்னா அதில் வர்ற கொஸ்டின் எல்லாம் பையனே ஆன்சர் பண்ணுறான்.
ஓகே ஓகே ஓகே.
கொஸ்டின் மட்டும்தான் அதில் வரும். நாங்கள் பசங்க நாங்கள் போட்டு விடவுனே அவங்களே ஆன்சர் பண்ணுறாங்க நல்லா.
ம், விஷுவல் எஜுகேஷனா?
ஆ
Okay okay. இப்போ வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இருக்கு.
எல்லாம் 1 to 5 எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இருக்குது.
மேக்ஸு எல்லாமே இருக்கு.
மேக்ஸ் எல்லாமே இருக்குது. மேக்ஸ் நாங்கள் அப்பப்போ நடத்துறது அங்கே சேவ் பண்ணி வச்சுருவோம். இன்னைக்கு இந்த நான் தேதி போட்டு இந்த பாடத்தை இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னா இங்கே சேவ் பண்ணியிருக்கோம்.
ஆ ம் ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு. அந்த ஒரு பையன் ஸ்ரீ தர்ஷனா, ஸ்ரீ தர்ஷன் வீடியோ வந்து ஒரு ஆள் பார்த்துட்டு அமெரிக்காலேருந்து சொன்னாப்புல, இதை மாதிரி வந்து ஏதாச்சும் நம்ம ஹானர் பண்ணி ஆகணும்.
ஆமாம்.
அவனுக்கு மட்டும் சொல்லலை, அவங்களோட டீச்சரையும் ஹானர் பண்ணி ஆகணும்.
ஆமாம்.
ஏன்னா ஒரு பையன் வந்து இவ்வளோ சரளமாக இவ்வளோ அழகாக பேசும்போது எனக்கே ஆச்சரியமாச்சுன்னா அப்படி பேசலாம் அந்த பையன்னு சொல்லிட்டு வந்து ஸ்கூலில் சரி நாங்கள் நார்மலாக வந்து உங்களையெல்லாம் பார்த்துட்டு அந்த ஸ்ரீதர்ஷனை வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் தான் வந்தோம். ஆனால் ஸ்கூலும் நல்லா நீட்டாக இருக்குது, அழகாக. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது புக்கை விட்டா மிஸ்ஸு, மிஸ்ஸை விட்டா வீடு, அப்படி தான் இருக்கேன்.
ஆமாம் சார். இப்போ இந்த ஸ்மார்ட் கிளாஸ் வந்ததுக்கு முன்னாடியே இப்போ நீங்கள் வந்து இந்த சீசனை பார்த்துட்டு நீங்கள் வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடியும் நாங்கள் வந்து இந்த சத்திரம் ஒன்றியத்தில் கட்டபொம்மன் வசனம் நான் சொல்லி கொடுத்தேன் சார்.
ஆ
அந்த பையன் அங்கே போய் படித்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தான். சத்திரம் ஒன்றியத்துக்கே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தான்.
ம்
அவனை இப்போ இங்கே படிச்சுட்டு இருக்கான் காலேஜில், இதுலலாம் படிச்சுட்டு வந்து ப்ரைஸ் வாங்கையிலலாம் வந்து சொல்லிட்டு போவான். அப்போ இப்போ வந்து இப்போ நேரடியாக நம்மளும் சொல்லி கொடுக்குறோம்.
ம்
அது மாதிரி நிறைய வசனங்கள் இருக்கு.
ம்
அதெல்லாம் பிள்ளைங்கள்ட்ட அப்பப்போ சொல்லி கொடுவாங்க. அசோகரது கலிங்கப்பூர் வசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க.
ம்
அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ரீச் ஆகும். ஆனால் அந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப கடற்கரை இன்டீரியர் பிளேஸ்லேருந்து வர்ற பிள்ளைங்கள அந்த உடல் ஸ்ட்ரென்த்து இருக்கணும், அது சொல்லக்கூடிய திறமையும் இருக்கணும். அதேமாரி பார்த்து இந்த பிள்ளைங்களை செலக்ட் பண்ணி நம்ம சொல்லி கொடுத்தாதான் அது போய் ரீச் ஆகுது. ஒரு நம்ம வந்து இந்த பையனுக்கு 3 நாள் தான் சார் சொல்லி கொடுத்தேன்.
ம். இந்த இது வந்து நிறையா பரிசு பெற்றிருக்கு இந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த பேர் வந்து ஸ்கூல் பேர் இடம் பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் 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 சார்.
அதுக்கெல்லாம் வந்து முக்கிய காரணமாக நீங்கள் எல்லாம் தான் இருக்கீங்க, டீச்சர்ஸ்லாம் தான் இருக்கீங்க.
ஆமாம்.
அதனால தான் வந்து சரி ஏதாச்சும் நம்ம ஹானர் பண்ணலாம்னு வந்தோம்.
நாங்கள் வந்து வெளியில வந்து ப்ரௌடாக சொல்லிக்க மாட்டோம் சார்.
ம்.
வந்த அதிகாரிகள் ஏஓலேருந்து, டிஓலேருந்து, சிஓலேருந்து, நம்ம கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ், மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் நம்ம ஸ்கூல்ல அந்த கட்டடத்தை வந்து அவங்க தான் திறந்து வச்சாங்க.
அப்படியா?
கலெக்டர் வந்து அவர் பேர் என்ன, அலிவு, அந்த கலெக்டர் இருந்தாங்க போன பீரியட்ல, அவங்க வந்திருக்காங்க நம்ம ஸ்கூலுக்கு.
சரி. ம் ம் ம்.
சிஓ வந்திருக்கிறாரு, DO வந்திருக்கிறாங்க. எல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு வராதவங்க இல்லை. டெல்லியிலேருந்து ஹோம் அஃபயர்ஸ்னு ஒருத்தவங்க வந்தாங்க.
ஆ, ஹோம் அஃபேர்ஸா?
அவங்க வந்து எங்களோட நல்லா பேசினாங்க. அவங்க பேசுறத கேட்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம். சந்தோஷமா இருக்கு.
டெல்லியிலேருந்து வந்து நம்ம ஸ்கூலை விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க சார்.
ஆ, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இதில் வந்து ஸ்மார்ட் கிளாஸ் வந்துடும்.
ஆமாம் சார்,
இது மாதிரி ஸ்கூலில் வந்து இந்த இதெல்லாம் வந்து நார்மலாக நார்மல் வாங்க, நார்மலாக இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி வைப்பாங்க.
எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஆ ஆ
கொஞ்ச நாள்ல கிழிஞ்சிரும். நீங்கள் பெயிண்டாகவே அடிச்சு ஒட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம், பைண்டாவே.
இந்த கேபிட்டல் லெட்ரு, ஸ்மால் லெட்ரு, இந்த ஆ ஆ இ ஈ, அப்புறம் அந்த இது இந்த ஆ
ஆமாம் சார். இதெல்லாம் செய்யல பசங்க அவனே படிச்சு இங்கிலீஷ் எல்லாம் தானாவே வாசிக்கிறான். இப்போ நம்ம வந்து ஒரு அளவு எழுத்தை மட்டும் சொல்லி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புக்கை எடுத்து கொடுக்கல நாவுக்கு என்ன அந்த சவுண்டை நாங்கள் இதில் போட்டு விட்ருவோம் சார்.
ம் ம்
இங்கிலீஷில் வந்து நாங்கள் சவுண்டை போட்டு விட்ருவோம்.
ம்
அந்த லெட்டர்ஸ், வவோல்ஸ், அந்த சவுண்டு, ஃபொனட்டிக்ஸ் சவுண்டு, அந்த ஃபொனட்டிக்ஸை வந்து நல்லா ரீச் ஆகுது பிள்ளைங்களுக்கு.
ம் ம் ஆ
அந்த சவுண்டெல்லாம் போட்டோம்னா அந்த அந்த சவுண்டை வந்து கேட்சப் பண்ணிக்கிறான்.
ம். இன்னொன்று என்னன்னா, இப்போ காக்கா கீ கீ கூக்குன்னு போடாம அதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி எழுதுறது?
ஆ ஆ ஆ
இப்போ நான் இதை பார்த்து தோன்னு படித்தேன்.
ஆ
இப்போ தமிழ்ல இதை படிக்க முடியாத கூட படிச்சிருவாங்க.
ஆ தவ். ஆமாம்.
தௌ சரியா?
ஆ படிச்சிருவாங்க.
நம்ம இங்கிலீஷ்ல வந்து தோன் படிக்கிறோமா, அது தவ். நம்ம ஈஸியான வாய்ஸ் வந்து கரெக்டாக வந்துருது, நமக்கு ஏற்ற மாதிரி வந்துருது. தவ், பௌ, போ, அதாவது தங்கிலீஷும் இருக்கு உள்ளங்க. தங்கிலீஷ் இருக்கனால ஈஸியாக அப்படி வந்துருது. தமிழ் சீக்கிரம் கேட்சப் ஆவாட்டி இங்கிலீஷ்ல பிடிச்சா இப்போ இதுக்கு இதான் அர்த்தம் அப்படின்னு புரியுது. ரொம்ப நல்லா இருக்கு. இது simple mark name, okay, Simple mark name, Tamil name, full stop முற்றுப்புள்ளி, கமாக்கு வந்து கமா கால் புள்ளி.
ஆமா sir. ஆமா, அந்த சரளமா படிக்கையில இப்போ 1 to 3 வரையும் அந்த வாசிப்பு பயிற்சி சார். 4க்கு 5 போயில சரளமா படிப்பான். எந்த இடத்துல நிப்பாட்டணும், எங்கன செமிகோலன் வருது, எங்கன கொஸ்டின் மார்க் வருது, எங்கன ஆச்சரியக்குறி, அதெல்லாம் கரெக்டாக கேட்சப் பண்ணி படிச்சுக்குவான்.
ஓகே ஓகே, அது எல்லாம் அதான் எல்லா இடமும் இருக்கு. அந்த கிளாஸ்க்குள்ள வந்தாலும் எல்லாத்தையும் கவனிச்சிடலாம்.
ஆமா சார், இதெல்லாம் நம்ம கவர்மெண்ட் கொடுத்ததுதான், ஒருத்தவங்க எடுத்து கொடுத்ததான், டொனேட் பண்ணி கொடுத்தது தான் அந்த பிள்ளைங்களுக்கு. அந்த சேரெல்லாம் இன்னும் போட்டுருவோம். நாளைக்கு எங்க ஸ்கூலுக்கு விசிட் வர்றாங்க சார். அந்த 100 டேஸ் சேலஞ்சில் எங்க ஸ்கூலில் வச்சிருக்காங்க.
100 டேஸ் சேலஞ்சுனா
100 நாள் சவால். இந்த பிள்ளைங்க எல்லா தரணும் அதுக்கு தெரியுதான்னு வந்து செக் பண்ணுவாங்க. 1 to 3 அதுல எங்க ஸ்கூல்ல இருக்கு. அதனால எங்க ஸ்கூலுக்கு நாளைக்கு வர்றாங்க. எங்க ஏஓ சார் தான் வர்றாரு, பிஓ சார் தான் வர்றாரு.
மலை மலை சார்ந்த இடமும் இல்லை, காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும்,
நெய்தல் நெய் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணல் மணல் சார்ந்த இடமும்.
சொல்லுங்க.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புதுப்பட்டினம் பள்ளி 5ஆம் வகுப்பு மாணவர்கள் சாலை பாதுகாப்பு பற்றி, அது விதிகளை பற்றி ஒரு பாடு ஒன்று பாடுவாங்க.
பைக்கில ஏறி பன்னிர ஜாலி, நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி, பத்திரமா போகணும்டா நீயும் வீட்டுக்கு, இல்ல பாதம் மாறி போயிடாத சுடுகாட்டுக்கு. ரோட்டுல தான் சின்ன பசங்க குறுக்க போகுண்டா, பைக்க ஓட்டுற நீ நாலு பக்கமும் பார்த்து போகணும்டா. 8 வயசு பையன் கூட பைக்க ஓட்டுறான், அவரை பெத்தவனும் அதனை பார்த்து பார்த்து ரசிக்கிறான். பைக்க ஓட்டத்தான் பையன் அடம் பிடிக்கிறான், பாதி வயசுல சுடுகாட்டுல இடம் பிடிக்கிறான். போக வரணும் வழிவிடணும் 108க்கு, நீ வைக்க போடணும் பாதுகாப்புக்கு. போக்குவரத்து விதிகளை தான் மதிச்சு போகணும், ரோட்டுல சேவை செய்யற போலீஸுக்கு உதவி செய்யணும். பச்சை மஞ்சள் சிகப்பு நிறத்துக்கு மேலே எரியுது, நீ நின்று போக வெள்ளக்கோடு கீழே தெரியுது. நன்றி.
இப்போ இந்த டெங்கு கொசுனால அந்த ஜுரமெல்லாம் பரவுறதுனால அந்த சுற்றுச்சூழலை காப்போங்கிற இதில் வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தேன் டெங்கு பற்றி. அதை வந்து இப்போ 5ஆம் வகுப்பு மாணவர்கள் உங்கள் முன் பாடுவாங்க. அங்கே
பார் குப்பை, இங்கே பார் குப்பை, குப்பை கொட்டி ஊரையே குப்பை தொட்டி ஆக்குனா, இப்படி செய்வது சரிதானா? இதை நாம் தடுக்க வேணாமா? வீட்டை சுத்தம் செய்திருவோம், வகுப்பறை தூய்மை காத்திடுவோம், சுற்றுச்சூழலை தரம் என்போம், சுற்றுச்சூழலை காத்திடுவோம். சின்ன சின்ன குழந்தைகள் சேர்வோம் ஒன்றாய் வாருங்கள், புத்தம் புதிய உலகினே படைப்போம் ஒன்றாய் கூறுங்கள்.
தத்தி தருகிற தருகிற தருகிறதோ அட வருமும் காய்ச்சலை வராமல் தடுத்திடுங்க. டெங்கு வைரஸ் காய்ச்சலை வராமல் பார்த்துக்கோங்க. ஒரு சுத்தமில்லா வீடும் சுகாதாரமில்லா ஊரும் தத்தி தருகிற தருகிற தருகிறதோ அட வருமும் காய்ச்சலை வராமல் தடுத்திடுங்க. டெங்கு வைரஸ் காய்ச்சலை வராமல் பார்த்துக்கோங்க. மொட்டை மாடியில் தேங்குற தண்ணி, தேங்காய் சிரட்டை தேங்குற தண்ணி ரொம்ப டேஞ்சர் டேஞ்சருங்க. அந்த ஆட்டுக்கல்லில் தேங்குற தண்ணி, அந்த டயரில் தேங்குற தண்ணி ரொம்ப டேஞ்சர் டேஞ்சருங்க. 7 நாளும் மலர்ந்திரியமந்தான், 7 ஜென்மம் பிறந்திரும் கொசுதான். மழை தண்ணி வீட்டை சுத்தி தேங்கிடாம பாத்துக்க தம்பி வாரு நுழைவாரே, நோய் நொடிகள் என்று வாரே. தட்டி தருகிற தருகிற தருகிறதும் அட வருமும் காய்ச்சலை வராமல் தடுத்திடுங்க. டெங்கு வைரஸ் காய்ச்சலை வராமல் பார்த்துக்கோங்க. நம்ம கவர்மெண்ட் சொன்னதை கேளுங்க, வேம்பு கசாயத்தை குடிங்க, டெங்கு வருமும் தடுத்திடுங்க. நல்ல தண்ணி பெய்த பின்னாலே பாருங்க, நீங்க தூக்கி போட்ட வேஸ்ட பாருங்க, கொசு அபோகமா மறந்திருக்கோம். நல்ல தண்ணி அந்த பின்னாலே தேங்க விட்டால் தூங்க விடாதே, தூய்மையிலே இருக்கணும் பங்கு, இல்லாட்டினா ஊதணும் சங்கு வாரும் மறைவாளே, நோய் நொடிகள் என்றவாறே. தட்டி தருகிற தருகிற தருகிறதோ அட வருமும் காய்ச்சலை வராமல் தடுத்திடுங்க. வைரஸ் காய்ச்சலை வராமல் பார்த்துக்கோங்க.
டெய்லி வந்து என்ன பிள்ளைங்களோட
அப்பப்போ அஃபீஷியல்ஸ் வந்துக்கிட்டே தானே இருப்பாங்க.
ரொம்ப thank you sir.
இது
இதை எங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இதில் என்ன இருக்குன்னு தெரியல, இதை என் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கே நான் செலவு பண்ணுவேன்
கண்டிப்பாக. இது வந்து இதை வந்து அமெரிக்காலேருந்து ஒரு ஆள் பார்த்துட்டு உங்கள் ஸ்கூல் பையன் ஸ்ரீதர்சன் பேசுனதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு, நம்ம ஏதாச்சும் கொடுத்தா ஸ்ரீதர்சனுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, ஸ்ரீதர்சனுடைய டீச்சருக்கும் கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணுமே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கொடுத்தது.
கண்டிப்பாக. ஓகே,
இது வந்து மேம் வந்து ஹெட்மாஸ்டர் மிஸ் பூங்கொடி. அடுத்தது மேம்
ரொம்ப நன்றி சார்.
அப்புறம் சிலம்பரசி மிஸ்ஸு வாங்க மேம். இவங்க வந்து சிலம்பரசி மிஸ்ஸு, இவங்களும் வந்து அவங்களோட டீச்சர். வந்து Kalaivani miss. Thank you. இது வந்து ஸ்ரீதர்சன், இவர் வந்து இவருக்கு மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலே பெருமைப்படுத்தியிருக்காப்புல. இவங்க எல்லாருக்குமே வந்து கலிஃபோர்னியாவிலேருந்து நம்ம சொந்தத்தில் ஒருத்தவங்க வந்து கொடுத்து பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்ரீதர்சன் நல்லா பேசினீங்க, சூப்பராக இருந்துச்சு. அழகாக கை அசைவோடு பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது.
கைவிடு கைவிடு
இதை கொண்டு போய் உங்கள் அம்மாட்ட கொடுத்து உங்கள் அம்மாவையும் பெருமைப்படுவீங்க, சரியா?
கைவிடு கைவிடு சார்.
நன்றி சார்.
Thank you sir.
பள்ளியின் சார்பாக சாருக்கு எங்களுக்காக இவ்வளவு உதவிகளை செஞ்சு இவ்வளவு அளவுக்கு எங்க பள்ளிக்கூடத்தை பெருமைப்படுத்துற சாருக்கும் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நன்றி. Thanks.
இப்போ இந்த விஷயம் வந்து வெளியில் போனதுக்கு காரணமே சாரும் சாரோடைய டீம் தான்.
ஒரு டீச்சருடைய
எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை
நன்றி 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 நன்றி.
ஒரு கொடுத்துருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ வந்து பிப்ரவரி 17 செவ்வாய்க்கிழமை புதுப்பட்டினம் ஊராட்சி ஒன்றியம் ஸ்கூலில் வந்து எடுத்த வீடியோ. ஆக்சுவலி அந்த ஸ்கூலில் ஒரு பையன் வந்து சூப்பராக பேசி பூமியை பற்றி பேசி வீடியோ போட்டிருந்தாப்புல. அந்த வீடியோவை வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் பார்த்துட்டு அந்த பையனுக்கு நம்ம ஏதாச்சும் ஹானரேரியம் கொடுத்தாகணும், அந்த பையனுக்கு மட்டும் இல்லை, அந்த பையனை இப்படி டீச் பண்ண அவங்களுடைய டீச்சர்ஸ்க்கும் ஹானரேரியம் பண்ணணும், அதனால வந்து என்ன பண்ணுங்க, நான் ஒரு தொகை தர்றேன், அதை போய் கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அதை கொடுக்கறதுக்காக தான் அந்த ஸ்கூலுக்கு வந்தேன். ஆனால் ஸ்கூல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஊராட்சி ஒன்றியம் வந்து வெளில போட்டுருக்கிறத பார்த்தா மட்டும் தான் தெரியும். உள்ளே இருக்க போனால் இப்போ ஏபிசிடின்னு வச்சுங்களேன், A for apple, B for பால்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது ஸ்டிக்கராக ஒட்டியிருப்பாங்க. அதிகபட்சம் பெருசாக பெரிய போர்டில் சூப்பராக வந்து விஷுவலாக வச்சுருக்காங்க. ஆனா ஒன்றா காஞ்சாச்சா காஞ்சாச்சா போட்டுட்டு காண்டா கேஏ கா, அது எப்படி வந்து தங்கிலீஷில் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம் அது போட்டிருந்தாங்க. மேலே பிளானட்ஸு, மேலே ராக்கெட்ஸுன்னு சொல்லிட்டு ஸ்கூல் வந்து ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. சரி, இதை பார்த்து சாக்காயிட்டு அந்த டீச்சர்கிட்ட கேட்டால் பக்கத்து கிளாஸ் ரூம் வாங்க, ஸ்மார்ட் ரூம்னாங்க. ஸ்மார்ட் ரூம் போய் பார்த்தேன். அவ்வளோ செலவு பண்ணி ஒரு பெரிய ஸ்மார்ட் ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாடம் நடத்துகிறாங்க. பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இப்போது ஒரு தமிழ் புக் எடுத்து படிக்கிறோம். ஒரு புக் எடுத்து பார்த்தேன், கடல்னு ஒரு டாபிக் இருந்துச்சு. அதில் கடல் வந்து எப்படி அலை அடிக்கும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம படிக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. சும்மா படிச்சுட்டு ரொம்ப டென்ஷனாக மனப்பாடம் பண்ணணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பக்கத்தில் ஸ்மார்ட் போர்டு இருக்குது. ஸ்மார்ட் போர்டை கிளிக் பண்ணுறாங்க, அந்த டாபிக் அப்படியே வந்து விஷுவலாக வருது. அதை பார்க்கும்போது ரொம்ப ஆர்வம் வருது. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவ்வளோ ஆர்வமாக கவனிக்கிறாங்களாம், நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்களாம். ஏதாச்சும் ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் போட்டாலே ஆன்சர் சொல்கிற அளவுக்கு நல்ல டேலண்டாக இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்த்துட்டு. அவங்க கொடுத்த ஹானரேரியம் அமௌண்ட்டே கொடுத்தோம். அப்போது அந்த ஸ்கூலில் வந்து ரொம்ப வந்து மேலே கொண்டு வர்றது வந்து அவங்களுடைய இந்த ஹெட்மாஸ்டர் பூங்கொடி மேம். அவங்க வந்து நெக்ஸ்ட்டு டீச்சர்ஸ் டே வந்தால் எனக்கு அவங்க நினப்பு தான் வரும். எப்படின்னா ஒரு 30 வருஷமாக ஸ்கூலை வந்து அவ்வளோ சூப்பராக கட்டி காத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து அவ்வளோ திறமையாக, இப்போ டெங்கு பற்றி ஒரு பாட்டு பாட சொன்னாங்க, பசங்க பாடினாங்க. ரோடு சேஃப்டியை பற்றி பாட சொன்னாங்க, பாடினாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டேலண்ட்டை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்தளவுக்கு கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு நல்ல டேலண்ட்டாக வளர்த்து வச்சுருக்காங்க பசங்களை. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பொதுவாக நான் ஹியூமானிட்டி அந்த மாதிரி வீடியோலாம் நான் போட மாட்டேன். நம்ம யாருக்காச்சும் ஏதாச்சும் கொடுக்கணும்டா அல்லா மத்தியில் நம்ம யாருக்காச்சும் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த வீடியோ போட்டு அது மூலமாக நம்ம ஃபேமஸ் ஆகிறது நமக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இது வீடியோ போடுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் காசு கொடுத்து இதை போய் கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அந்த மாதிரி நிறையா பசங்க வந்து இப்போ ஒரு ஸ்ரீ ஸ்ரீதர்ஷன் மாதிரி ஒரு ஸ்ரீதர்ஷன் மாதிரி எத்தனையோ லட்சம் கோடி ஸ்ரீதர்ஷன் இருக்காங்க. ஆனால் வெளியில் தெரியாமல் இருக்காங்க. அந்த பையன் வந்து யதார்த்தமாக ஒருத்தவங்க வீடியோ எடுத்து போடும்போது ரீச் ஆனுச்சு. எனக்கு அப்படி தான் தெரிஞ்சு. ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா ஸ்கூல் ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. அப்படி உங்களுக்குள்ளே நீங்கள் நிறையா பேரை பார்த்துருப்பீங்க, நல்லா டேலண்டான ஆள்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களெல்லாம் நீங்கள் மேலே கொண்டு வரதுக்கு இந்த வீடியோ வந்து உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Adirai Zubair ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுதான் ரொம்பவே முக்கியம்.